நீங்கள் பிறந்த இடம் எது? உங்களோட குடும்பத்தை பற்றி சொல்லுங்களேன்.
நான் நான் ஆக்சுவலாக வெளியே சொல்லியிருக்கேன்னு தெரியல, ஆட்டோவில் தான் பிறந்தேன்.
ம். ஆட்டோவில்?
ஆமாம்மா.
ஆ ம்
எங்கள் அம்மா சொல்லுவாங்க, டேய் அவசரத்துக்கு பிறந்தவன்டா நீ அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு ரயில்வே சிக்னலில் அப்படின்னு.
ம் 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 நிஜமாகவே சொல்கிறீங்களா?
இதெல்லாம் அவங்க சொன்னது தான் எனக்கு. எனக்கு எப்படி தெரியும்? நிஜமாக தான் சொல்கிறேன், நிஜமாக உண்மையாக தான்.
ம் ம் எத்தனாவது பிள்ளை நீங்கள்?
அவர் நான் இரண்டாவது பிள்ளை, எங்கள் அக்கா ஒருத்தங்க இருக்காங்க. அவன் ஆமாம்.
அதுக்கு பிறகு ரெண்டு பேர் தான்.
என்ன எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நீ பிறந்ததுக்கப்புறம் பிள்ளையை பெக்கக்கூடாதுன்னு வச்சுட்டான்டா அப்படின்னு.
ம். பிறக்கும் போதே கஷ்டம் கொடுத்தீங்க.
இல்லை இல்லை பிறக்கும்போது இல்லை, அதுக்கப்புறம் தான் ஆரம்பிச்சிது.
ம் ம்
அப்போவே சொல்லி நான் அவங்க முடிவு பண்ணிட்டாங்க இது சேட்டை பிடிச்சது அப்படின்னு. ரொம்ப அன்ரூலியாக இருந்தேன் நான் சின்ன வயசில். கொஞ்சம் கொஞ்சமாக இல்லை, அது அப்படியே தான் இருக்குது.
இசை இசை மீது எப்படி உங்களுக்கு ஆர்வம் வந்தது?
ஃபஸ்ட்டு அவர்ஷன் தான் இருந்தது எனக்கு. எங்கள் அம்மா கிளாஸ் எடுப்பாங்க, மியூசிக் கிளாஸு.
ம் ம்
வீட்டில் எப்போ பாரு மியூசிக் பாடிட்டே இருப்பாங்க. அப்போ நாங்கள் கலாய்ப்போம், பசங்கள்லாம் கிரிக்கெட் விளாடும்போது கலாய்ச்சிட்டே.
அம்மா music teacher.
Music teacher.
ஆ okay. ஆ
அந்த அது அவர்ஷன் இல்லாமல் அந்த அந்த பயிற்சியை வந்து எனக்கு அதில் ஈடுபடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்தது. பட் ஆட்டோமேட்டிக்காக அது அவங்க சொல்லிக் கொடுக்கும்போது நமக்கும் கேட்கும் தானே.
ம் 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 ம்
ஸோ நாங்கள் வந்து அப்படி வந்த ட்ரைனிங் தான். அப்புறம் நிறையா கிரிக்கெட்டில் இருந்தேன் ப்ரொஃபஷ்னலாக, அப்புறம் செஸ்ஸில் இருந்தேன், நிறைய விஷயங்கள்ல இருந்தேன்.
ம்
பட் மியூசிக் தான் எனக்கு ரொம்ப நாளைக்கு எனக்கு பர்சனலாக போர் அடிக்காமல் இருந்தது.
மியூசிக். ஒரு இசையமைப்பாளராக பயணிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கை எப்போது வந்தது?
எனக்கு மனைவி மீனாட்சி வந்து நாங்கள் சிட்னியில் நின்றுட்டு இருந்தோம். அவங்க வந்து புலம்பெயர்ந்து அங்கே போனாங்க.
ம்
இங்கே இந்த வார் டைமில் பெரிய ஒரு ப்ராப்ளம்க்கு அப்புறம் ஒரு ரெஃப்யூஜியாக வந்து ஆஸ்திரேலியா போனாங்க.
ம் ம்
அப்போ நாங்கள் நான் இங்கேருந்து இப்போ இங்கேருந்து ஆஸ்திரேலியா போகிறதுக்கு மட்டும்தான் என்கிட்ட காசு இருந்தது. திரும்பி வர்றதுக்கு நான் எப்படியாவது அங்கே ஃப்ரெண்ட்ஸுங்கக்கிட்ட கெஞ்சி கூத்தாடி தான் வரணும்.
ம்
அது ரொம்ப எக்கனாமிக்காக ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டு இருந்த டைம்.
ம் ம்
அப்போ நாங்கள் ஒரு ட்ரெயினுக்கு வெயிட் பண்ணிருக்கும் போது மீனாட்சி வந்து எனக்கு சொன்னாங்க, எப்படியாவது நீ வந்து மியூசிக்கில் வந்துடுவ, வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி.
ம் ம் ம்
அந்த அது எனக்கு இன்னும் மறக்காமல் இருக்குது என் மைண்டில். அதுதான் என்னுடைய அந்த தருணம்னு நினைக்கிறேன்.
மீனாட்சி எப்படி உங்களுக்கு மனைவியாக அமைந்தார்?
அது ஒரு தனியாக அது ஒரு நீங்கள் டிவி சீரீஸாக எடுக்க போகிறேன்னா அப்போ பயங்கரமான ட்ராமாட்டிக் ஸ்டோரி அது.
ஒரு ஒரு டீச்சராக சொல்லுங்கள் பார்க்கலாம்.
டீச்சராக சொல்லப்போனால் இசை தான் எங்களை கனெக்ட் பண்ணிச்சு.
ம்
ஆனால் பயங்கர ட்ராமாவான ஒரு லவ் ஸ்டோரி அது. கண்டிப்பாக நான் அதை பற்றி சொல்லுவேன் ஒரு நாள்.
ட்ராம். ம் ம்
ரொம்ப பயங்கரமான ட்ராமா நிறைந்த ஒரு லவ் ஸ்டோரி.
ஓகே. அவங்க எப்படி உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறார்?
இப்போ நான் வந்து விட்டுறலாம், இது சரி, நமக்கு நம்மளை நம்பி ஒரு ஃபேமிலி இருக்குது, அவங்களுக்கு அண்ட் ஆல்ரெடி அவங்களுக்கு திருமணம் ஆகி விவாகரத்து ஆயிருந்தது.
ம் ம்
அதுக்கப்புறம் அதில் இரண்டு பிள்ளைகள் இருந்தாங்க.
ம்
தீக்கு வந்து நாங்கள் கல்யாணம் பண்ணும்போது பதிமூணு வயசு தீக்கு. ஸோ அவங்கள நம்ம ஃபேமிலி, அப்புறம் பையன் சுதீக்ஷணன் இருக்கான். ஸோ அவங்களெல்லாம் நம்ம ஃபேமிலியாக வந்து நம்ம நம்மளை அவங்க அக்செப்ட் பண்ணோம், அவங்கள நம்ம அக்செப்ட் பண்ணோம், நம்ம ஃபேமிலியெல்லாம் அவங்கள அக்செப்ட் பண்ணோம்.
ம் ம் ம்
இதெல்லாம் தாண்டி அவங்க வந்து நீ இசையிலே இருன்னு சொல்கிறாங்கல்ல, அது பெரிய சாக்ரிஃபைஸ் தானே, யோசிச்சு பாருங்கள்.
ம்
எனக்கு அதுக்கப்புறம் அவுத்து விட்ட கழுதை தான் அடிச்சு காலி பண்ண.
ம் நல்ல ஃபுல் சுதந்திரம் கிடைச்சிருக்கு.
ஆமாம், பயங்கர மக்கள் ஆமாம் முழு சுதந்திரம் இன்னி வரைக்கும் அது மெயின்டைன் ஆகுது.
ஆமாம். ம்
அண்டு எனக்கு ரொம்ப ஹாப்பி என்னென்னா, சொசைட்டி வந்து இப்போ சம்டைம்ஸ் வந்து இப்போ டி நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வரும்போது இது நெப்போட்டிசம் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம் ம்
அப்போ எனக்கு சந்தோஷமாக இருக்கும். Dhee வந்து என்னுடைய பிள்ளையாகவே அவங்க பார்க்குறாங்க.
ம்
இந்த சொசைட்டியில் வந்து விவாகரத்து ஆனால் நம்ம திருமணம் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி சில டபூஸ்லாம் இருக்குது.
ம் ம் ம்
ஆனால் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம் ஒன்றா. அண்ட் நாங்கள் ஒன்றா ஒத்துமையாக எல்லாமே ஊரே பார்க்குது எங்கள் லைஃப்பை. நாங்கள் எல்லாத்தையும் ஒன்றா தான் போகிறோம்.
ம் அதான் நீங்கள் காட்ட போகிறீங்களே சீரியல் எடுத்து.
ஸோ <laughs> ஸோ அதை வந்து மக்கள் அக்செப்ட் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ம் ம்
பெரிய அதுக்கு அதுக்கு எதிர்கேள்விகளோ பல விமர்சனங்களோ யாருமே கொண்டு வரல.
ம்
நான் ஃபஸ்ட் டைம் அதை பற்றி லைஃப்பில் பேசுகிறேன்னு நினைக்கிறேன்.
ம்
எனக்கு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஓகே தி சந்தோஷம்.
அந்த விஷயத்த எல்லாமே அக்செப்ட் பண்ணுது சொசைட்டியும் நம்ம மே முன்னாடி போயிட்டு இருக்கிறதுக்கு ஒரு உதாரணம்.
ரொம்ப அழகாக அன்பாக சாந்தமாக இருக்கிறீங்க நீங்கள்.
ரொம்ப நன்றி.
ஆனால் santhoshnarayanan வந்து பேசுகிறது ரொம்ப கஷ்டம், ஆளை பிடிக்கிறது கஷ்டம் பாருன்னு சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டுக்கிறோம்.
ம்
ஆனால் நேரில் பார்க்கும்போது அப்படி இல்லை.
வெளியே நான் ஓவராக பேசுவேன், அதனால தான் பேச மாட்டேன்னு சொல்லி வீட்டுக்குள்ளே ஒளிஞ்சிட்டேன் நான். கோவிடுக்கு அப்புறம் நம்ம என்ன செத்துற போகிறோம் அப்படின்னு பயந்து சரின்னு ஜாலியாக வெளியே பேச ஆரம்பிச்சிட்டோம்.
ம்
மற்றபடி ஒன்றும் இல்லை. நான் சொல்லுவேன், நான் திருச்சியிலேருந்து வரும்போதே வெக்கமானம் சூடு ஸோ எல்லாத்தையும் வீட்டில் வச்சுட்டு தான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவேன்.
ம்
ஸோ அந்த ப்ரௌடு, அந்த அந்த அகங்காரம் அது இன்னொரு நாலு ஜென்மத்துக்கு வராது.
ம் ம் தமிழ் சினிமாவின் இசைத்துறையை பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்தால் முன்னுக்கு வரலாம்னு சொல்லி உங்களுக்கு ஒரு பாடம் இருக்கிறது.
ம் எனக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணோம், அதுதான் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்.
ம்
நான் வந்து டெக்னிக்கலி குவாலிஃபைடாக தான் இருந்தேன். ஒரு படம் பண்ணுறதுக்கு உண்டான அந்த டேலண்ட்டும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் என்கிட்ட இருந்தது.
ம்
பட் எட்டு வருஷம் நான் வெயிட் பண்ணேன் முதல் படத்துக்கு.
ம்
அட்டகத்திக்காக நான் எட்டு வருஷம் வெயிட் பண்ணேன்.
ம் ம்
அந்த சரியான படத்துக்காக வெயிட் பண்ணேன்.
ஓ,
அந்த தேடல் இருந்துச்சுன்னா அந்த எட்டு வருஷம் வந்து பயங்கர பொருளாதார சிக்கல் இருந்தது.
அட்டகத்தி திரைப்படம் வந்து ஒரு சிறந்த படம்னு சொல்லி நீங்கள் எப்படி முடிவெடுத்தீங்க? எதை வச்சு தீர்மானிச்சீங்க?
ஸ்கிரிப்ட் தான் ஸ்கிரிப்ட் தான் எவ்வளோ மொக்க மொக்கையாக ஸ்கிரிப்ட் கேட்டிருப்போம். அந்த எட்டு வருஷத்தில் எந்த படம் பண்ணக்கூடாதுன்றதை நான் கற்றுக்கிட்டேன்.
ஆ ஓகே, அதுக்கு முதல்ல ம்
அதை மீறி வந்த படம் வந்து அட்டகத்தி.
நான் உங்களை கோவப்படுத்தவா ஒரு கேள்வி கேட்கவா?
அது சரி கேளுங்க,
நீங்கள் யாருடைய இசையை திருடி இசையமைப்புறீங்க?
அது நம்ம யூடியூப்பில் போய் தான் பார்க்கணும். பேரே தெரியாது, அப்படியே அடிச்சு அடிச்சு எடுக்கிறது.
ஆ அடிச்சிட்டு போயிடுவீங்கண்ணே. சரி, ஒரு பாட்டை சொல்லுங்களேன். என்ன பாட்டு, எந்த பாட்டில் எந்த பாட்டு எடுத்து போடுறீங்க பாவம்?
பே காமெடிக்கு சொன்னேன் இல்லை, அப்படி யோசிச்சு இப்போ எடுத்து இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம் நீங்கள் யோசித்தது என்ன தெரியுமா? சொல்லுவோமா வேணாமான்னு தானே?
சொன்னா எந்த பாட்டெலாம் மாட்டிக்கும் அப்படின்னு ஒன்று ஆனால் சொல்லலாம். ஒரு வாட்டி வந்து ஒரு பாட்டு வந்து ப்ரொடியூசர் வந்திருக்கார் வீட்டுக்கு, பாட்டு ரெடின்னு சொல்லி கொடுத்துட்டேன்.
ம்
சிடியில் வந்து பாட்டு பே இன்னொரு பாட்டு இந்த பேர் வேறு பேர் மாற்றி கொடுத்துட்டேன்.
ம்
ஏன்னா அந்த பாட்டு நான் பண்ணவே இல்லை. அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு டார்லிங் அந்த இது ரெண்டுமே ஒரே பாட்டாக இருக்கே, அந்த பாட்டு எங்கே அப்படின்னு சொல்லி கேட்டார்.
ம் ம்
அப்படியா, ஐயோ நான் வெளியே இருக்கேன்னு சொல்லி அப்போ தான் அந்த பாட்டை ஆரம்பிக்கிறோம்.
ம்
லிரிசிஸ்ட் கிட்ட சொல்கிறேன், நீ ஏதோ என்ன வேணால் எழுது, ஆனால் பாட்டு ஆரம்பிக்கிற வார்த்தை இதுவாக இருக்கணும்டா, நான் அவருக்கு ஆல்ரெடி ஒரு ஃபெயில் அனுப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஏமாற்றி ஒரு பாட்டு பண்ணோம்.
ம் ம்
அது என்னன்னு சொல்ல முடியாது, ஆனால் சொன்னால் அவர் இப்போ கொன்றுவார் வந்து.
ஆ ம் இந்த நீங்கள் இசையமைத்த பாடலை ரிஜெக்ட் பண்ணிக்காங்களா?
ஆ டெய்லி பண்ணுவாங்க.
எத்தனை பாட்டு ஆகும்?
அது ஒரு தனி கேரியரே இருக்குது.
ம் அந்த பாட்டு இன்னொரு தயாரிப்பாளருக்கு ஹிட் ஆகிருக்கு.
செமையாக ஹிட் ஆயிருக்கு.
ஆ, ஒரு பாட்டை சொல்லுங்களேன்.
ஆமாம் ஆமாம், அது சொல்லலாம், அது சொல்லலாம்.
யார் ரிஜெக்ட் யார் ரிஜெக்ட் பண்ணால் எந்த பாட்டு ஹிட் ஆச்சுன்னு சொல்லி மட்டும் சொல்லுங்களேன்.
ரிஜெக்டுன்னு இல்லை. ஒரு வாட்டி என்ன ஆயிடுச்சு, நான் குக்குக்கு ஒரு சாங் பண்ணியிருந்தேன்.
ம் ம்
அந்த பாட்டை வந்து செஞ்சு வச்சிட்டோம், டைரக்டருக்கெலாம் ரொம்ப பிடிச்சிருச்சு.
ம்
திடீர்னு மெட்ராஸ் படம் ப்ரொடியூசர் அடித்தார் எனக்கு.
ம்
ப்ரொடியூசர் அடித்து, ஒரு கம்போசர்னால் உன்ன மாதிரி தான் நான் பண்ண ஒர்க் பண்ணோம், பாரு நாங்கள் ஜஸ்ட்டு ஸ்கிரிப்ட் தான் சொல்லியிருக்கோம், அதுக்குள்ளே பாட்டே அனுப்பிச்சிட்ட பாரு அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம் ம் ம்
என்னடா பாட்டு அனுப்பிச்சேன்னு பார்த்தா நான் மாற்றி அவருக்கு அனுப்பிச்சிட்டேன்.
ம் ம் அனுப்பிட்டீங்க.
குக்குக்கு பண்ண பாட்டை மெட்ராஸ்க்கு அனுப்பிச்சிட்டேன். அந்த ஆகாயம் தீ பிடிச்ச பாட்டு இருக்குல்ல அது.
ம் ம்
அண்ட் அவரோட அவர் ஒன்று ஓகே பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டம். ரஞ்சித் மாமா சூப்பராக இருக்கு மாமா, என்ன ப்ரொடியூசருக்குலாம் அனுப்புகிற, எனக்கு காட்ட மாட்டியா அப்படின்னு கலாய்ச்சிட்டு வந்துட்டார்.
ம்
சூப்பர்ரா ரஞ்சித் அந்த மாதிரி அவர் சொன்னோன்னா, ரஞ்சித் எனக்கு அடிச்சு, என்ன மாமே எனக்கே காட்டாத ஒரு பாட்டு அப்படின்னாரு.
ம் ம் ம்
நான் அனுப்பிச்சேன், நல்லதானே இருக்குது, இதை பண்ணிடுவோம் அப்படின்ட்டாரு.
ம்
இப்போ குக்குல அந்த சாங் ஓகே பண்ணிட்டாங்க.
ஆ ஓகே, அங்கேயும் ஓகே ஆகிட்டு.
ஸோ ராஜமுருகன் வந்து என்னை மீட் பண்ண வராரு.
ம் ம்
மீட் பண்ண வந்துட்டு லிரிசிஸ்ட்டும் வந்தார், யுகபாரதி அவர்கள் வந்துட்டு.
ம் ம்
அப்போ வந்து ஏதோ ஒரு சின்ன சேஞ்ச் சொன்னாங்க அந்த சாங்கில். நான் சொன்னேன், அந்த சேஞ்ச் என்னால் பண்ண முடியாது, வேணா நான் வேறு சாங்கே வேணாலும் பண்ணி காட்டட்டுமா அப்படின்னு கேட்டேன்.
ம் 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 மாற்றி விட்டீங்க.
அப்போ வந்து அப்போ ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி, அப்பா என்ன ஒரு ஆட்டிடியூடு உங்களுக்கு அந்த மாதிரி சொல்லி, அது வந்து அந்த பொட்டை புள்ள தொட்ட இது அந்த பாட்டு இருக்குல்ல, அதுதான் அது.
ஆ ம் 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 அது ஹிட் தான்.
ஸோ ரெண்டு பாட்டும் ரெண்டு பாட்டும் நல்லா போச்சு. ஸோ அது ஒரு ஈவெண்ட்.
ம் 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 கண்டிப்பாக வரும்.
இது வெளியே வருமா? சரி, ஓகே.